சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பங்குனி மாதத்தில கிரகநிலைகளின் போது பகவானும் கண்ணிராசில கேது பகவானும் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க

பத்தாம் இடத்து அதிபதி தனக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் வரும் பங்குனி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த கர்ம தொழில் ஸ்தானாதிபதி சுக்கர பகவான் உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய போறார் மீனவீட்ல மூன்றாம் பாவகமான முயற்சி உச்சபலம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும் வேலையில நல்ல மாற்றம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி சிறப்பான நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் இப்போதைக்கு கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க பெஸ்டான ஒரு வேலை வேற ஒரு வேலை தேடிட்டு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான வேலை மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி உங்க உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இடமாற்றம் கிடைக்கும் எதிர்பார்த்த மாதிரியான இடமாற்றங்கள் கிடைக்கும் வேலை சம்பந்தமா நீங்க நினைக்கிற விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா சக்சஸ் ஆகும் உங்க ராசி அதிபதி சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று தனக்குடும்ப ஸ்தானத்துல வலிமையா இருக்கும் இந்த காலகட்டத்துல எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் தொழில் காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சுக்கரனோட மாத தொடக்கத்துல சேர்க்கை பெற்றிருக்கிறதும் மாத பிற்பகுதியில தொழில் ஸ்தானாதிபதி உச்சபலம் பெற்றிருக்கிற காரணத்தால இந்த காலகட்டத்துல தொழில் வகையில நல்ல மாற்றம் முன்னேற்றம் லாபம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் கடந்த காலகட்டங்கள்ல மனக்குழப்பத்தோடையும் போராட்டத்தோடையும் இருந்த உங்க வாழ்க்கையில தொழில் வகையிலையும் வேலை வகையிலையும் நல்ல மாற்றங்கள் இனி வரும் காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் தொழில் வகையிலயுமே நல்ல வளர்ச்சி இருக்கும் பணியிடத்திலயுமே மேலதிகாரிகளோ சக பணியாளர்களோ உங்களை புரிஞ்சிக்கல ஒரு பாண்டிங் இல்ல இந்த காலகட்டத்துல உங்க வேலைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் உங்க பணிகளுக்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தின் வாயிலா எதை செஞ்சா நல்லது எதை செஞ்சா பிரச்சனை வரும்ங்கிற ஒரு முன் யோசனையோட எதையும் செய்யக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் உங்க புத்திசாலித்தனத்தினால உங்க வாழ்க்கை நிறைய நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பார்ப்பீங்க வியாபாரம் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல கூடுதல் வருமானம் கிடைக்கும் தொழில் உத்தியோகத்துல உங்க புத்திசாலித்தனத்தோடையும் புத்தி கூர்மையோடையும் புதிய யுக்திகளை புகுத்தி முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் மாத பிற்பகுதியில பெற்றிருக்கார் பாக்கியாதிபதி இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதிகள் இணைந்திருக்காதிபதி யோகத்தோட செயல்படக்கூடிய இந்த காலகட்டத்துல தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பையும் சமூக சேவையில சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவக அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினாலையும் மூன்றாம் இடத்துல சுக்கரன் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினாலையும் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தடங்கல்கள் எல்லாமே அகலும் அதே மாதிரி இதுவரைக்கும் நீங்க செஞ்ச ஒரு விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்தது எடுத்து செய்ய முடியாம இருந்ததுங்கற விஷயத்தை கூட இந்த காலகட்டத்துல தைரியமா துணிஞ்சு எடுத்து செய்யக்கூடிய அமைப்பையும் நீங்க எடுத்து எந்த பணியை செஞ்சாலும் சரி அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்பையும் நிச்சயமா கொடுக்கும் அரசு ரீதியில இருந்த தடங்கல்கள் அகலும் அரசு காரியங்கள் இந்த காலகட்டத்துல அனுகூலமா முடியும் ஒரு சிலருக்கு அரசு ரீதியில

வைக்கவங்களுக்கு பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை செய்யறவங்க அது சார்ந்த உற்பத்தி செய்யறவங்க வாகனம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்க பெயர் புகழ் இந்த காலகட்டத்துல மேலோங்கும் குறிப்பா இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும் ஊடக துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல பெயரும் புகழும் மேலோங்கும் சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தால இந்த மாதத்துல நான்கு குரியவன் தனக்கு பதினோராம் இடத்துல இருக்கார் அப்போ சுப செலவுகள் உண்டாகக்கூடிய அமைப்பு கொடுக்கும் சுகபோகத்தை பெருக்கிக்கிறதுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் நிலம் பூமி மனை இடம் வண்டி வாகனம் இது மாதிரி உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அசையும் அசையா சொத்துக்களை சேர்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழல்களை உண்டாக்கும் அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அந்த முயற்சியில சக்சஸ் கிடைக்கும் தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும் தாயுடைய உடல்நலம் இந்த காலகட்டத்துல சரியாகும் இதுவரைக்கும் ஒரு நல்ல டாக்டர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விடுபடக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தில் குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா ஸ்தானத்தையும் சமசப்தம பார்வையா கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா விரயமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தையும் பாக்குறது விசேஷம் அப்போ எட்டு பனிரெண்டாம் இடங்கள் சுபத்துவம் அடைது வலிமை பெறும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயமாவோ அல்லது வேலை சார்ந்த விஷயங்களுக்காகவோ தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்பையும் வெளி மாநிலம் வெளியூர் சென்று பணிபுரியக்கூடிய சந்தர்ப்ப சூழல்களையும் உண்டாக்கும் நிச்சயமா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க முயற்சிகள் பலிதமாகும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடம் இந்த இரண்டு பாவகமுமே வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான பாவகங்கள் இந்த பாவகங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பெறும் காரணத்தினால நிச்சயமா வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஏன்னா இந்த வெளிநாட்டு ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் இந்த வெளிநாட்டு ஸ்தானத்தையே பாக்கிய பார்வையா பார்க்கறதுனால நிச்சயமா வெளிநாட்டு யோகம் சாதகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல அப்ப வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும் நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பிஆர் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயமாக பிஆர் கிடைக்கும் ஒரு சிலர் விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் விசா கிடைக்கும் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழல்களை உண்டாக்கும் ஐடி செக்டாரில் இருக்கவங்களுக்கும் தகவல் தொடர்பு துறை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அல்லது சொந்த ஊர்லயே இருக்கீங்கன்னா கூட வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும் குரு பத்தாம் இடமான தொழில் தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் பத்தாம் இடத்து அதிபதி உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினாலையும் இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில நிறைய புதிய மாற்றங்கள் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றமா தான் இருக்கும் தொழில் வகையிலையும் சரி வேலை வகையிலையும் சரி என்ன மாற்றங்கள் இருந்தாலும் சரி அந்த மாற்றங்கள் நிச்சயமா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அதை அப்படியே ஏத்துக்க பாருங்க ஒரு சிலருக்கு இருக்கும் துறையிலேயே ஒரு டிபார்ட்மென்ட் சேஞ்ச் ஆகலாம் அல்லது அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் புதிய பொறுப்புகள் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு குடிகலாம். பாக்கிய தந்தை ஸ்தானமான 9வது பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கேது பகவான் ஞானகாரகன் கேது பகவான் புத்திகாரகனான புதன்ோடு வீட்டல சஞ்சாரம் செய்யும் காரணதனால உள்ளுணர்வு இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஞானத்தை கொடுக்கும் மனசுல ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ரிசர்ச் சார்ந்த விஷயத்துல இந்த காலக்கட்டத்துல நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குருகாரகத்துவ வகிக்க கூடிய துறை சார்ந்தவர்களுக்கு அதாவது சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்றது சட்டம் நீதி துறை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் வங்கி சார்ந்த பணிகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும் தங்கம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் நகை கடை இது மாதிரியான விற்பனை செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் முயற்சி மூன்றாம் பாவகத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க யாருக்கும் முன்னின் பணம் வாங்கி கொடுக்கிறது அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பணம் வாங்கி கொடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது சனியும் செவ்வாயும் இணைந்து குடும்ப ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தால எரிச்சலான உணர்வு கொடுக்கக்கூடிய வேண்டிய அமைப்பு தான் இவங்க இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட எரிச்சலான உணர்வை வெளிப்படுத்துறத தவிர்த்துக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து நடந்துக்கணும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கணவன் மனைவிக்குள்ளையும் ஈகோ கிளாஷ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க ஒரு சிலருக்கு யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையா குரு பகவானை பார்க்கும் காரணத்தினால ஆன்மீக நாட்டம் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்க முயற்சி ஸ்தானாதிபதியான மூன்றாம் பாவகத்து அதிபதி குரு பகவான் வழிபாடு செய்யறது மூலமா வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது மூலமா உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் தடங்கல்கள் அகலும் அதே மாதிரி அமாவாசை தினங்கள்ல உங்க குலதெய்வ வழிபாடு செய்யும் போது முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்